எல்லார் வீட்லேயும் நாய் வளர்க்குறோம். கர்ப்பிணிகளுக்கு நாயினால பூனைனால என்ன தொந்தரவு, அதை தான் மெயினாக பார்க்கணும். சில முக்கியமான இன்ஃபெக்ஷன்ஸ் கிருமி நாய்கள்னால வரும். அதனால இந்த 7 ஸ்டெப்பை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கட்டாயம் நாய் வளர்க்கலாம், உங்கள் குழந்தையும் பாதிக்காமல் இருக்கும். ஒன்று, நாய் போகிற மோஷனோ இல்லை அது வாயிலிருந்து வர எச்சிலோ தொடாமல் இருக்கணும். கை வச்சு தொடக்கூடாது. அப்படியே தெரியாமல் தொட்டுட்டாலும் உடனே சோப் போட்டு கை கழுவணும். அதை கட்டாயம் நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, ஹேண்ட் வாஷிங் ரொம்ப முக்கியம். Avoid cleaning up the dogs motion போகிறத அவாய்ட் பண்ணணும். ஏன்னா டாக்ஸோபிளாஸ்மஸ் கூண்டி அப்படிங்கிற பயங்கரமான ஒரு கிருமி நம்ம குழந்தையை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நாய்களை பூனைகளை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். முடி வெட்டுறது, அப்பப்போ குளிப்பாட்டுறது, இந்த மாதிரி வேலைகளை செய்ய வைக்கணும். நீங்கள் செய்யக்கூடாது, வீட்டில் இருக்கவங்க வேற யாராவது செய்யணும். இல்லை அதுக்குன்னு உள்ள பல கடைகள் இருக்கு, க்ரூமிங் சென்டர் இருக்கு, அதில் போய் டாக்ஸை வாரம் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ வந்து பேத் பண்ணணும். ஏன்னா அது மேலே இருக்க அந்த முடிகள்னாலேயும் சில பாக்டீரியாஸ் வந்து அதில் தங்கி நம்ம குழந்தையை பாதிக்க வாய்ப்புகள் இருக்கும். ரெண்டாவது, எப்படி ஒரு மூத்த குழந்தை இருக்கும்போது ரெண்டாவது குழந்தை பிறக்கும்போது மூத்த குழந்தைக்கு இன்னொரு குழந்தை வேண்டாங்கிற ஒரு மன சிந்தனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தை வந்து கொஞ்சம் மாற்று பிஹேவியர் இருக்கிற மாதிரி நாய்க்கும் அதே தன்மை இருக்கு. தான் வீட்டில் ஒரு குழந்தை வரப்போகுதுன்னா இது வரைக்கும் நம்ம 10 வருஷமா நம்மகிட்ட இருக்கிற அன்பு பாசம் இதெல்லாம் எங்க குறைஞ்சிருமோன்ட்டு நாயும் வந்து சம்டைம்ஸ் அதை வந்து ஒரு வித்தியாசமா காமிக்க ஆரம்பிக்கும். அதனால நாய்களோ பூனையோ வளர்க்குறீங்கன்னா அதுங்களுக்கு கால்நடை மருத்துவரோ இல்லை கால்நடை செவிலியர்களோ அவங்கள்ட்ட கேட்டுட்டு அந்த பிஹேவியர் சேஞ்சஸை எப்படி மாற்றணும் அப்படிங்கிறத வந்து நம்ம கரெக்டாக கடைபிடிக்கணும். குட்டி பாப்பா பிறக்க போது குட்டி பாப்பா உன்னோட தம்பி தங்க அந்த மாதிரி ஏதாவது ஒரு முன்னெச்சரிக்கையாக அந்த நாய்க்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. மூணாவதாக, நாயை வந்து ரெகுலராக கால்நடை மருத்துவர்கிட்ட காமிக்கணும். அதுங்களுக்குன்னு உடம்புல பெயின் மாதிரி அதுங்களுக்கு டிக் இருக்கும், ஃப்ளீஸ் இருக்கும், வயிற்றுக்குள்ள இருக்க குடல் பூச்சிகள் இருக்கும். இதுங்க எல்லாமே நம்ம குழந்தையை பாதிக்கிறதுக்குள்ள வாய்ப்பு உள்ளது. இன்னொன்று அலர்ஜி. உடம்புல வந்து முடி நிறைய இருக்கிறனால நமக்கு நிறைய அலர்ஜி வரும். அலர்ஜி வரும்போது நம்ம எப்போ பார்த்தாலும் தும்முவோம், அதனால மூச்சு திணறல் இருக்கும், அந்த மாதிரி உள்ள கஷ்டங்கள் இருக்க வாய்ப்புகள் இருக்கும். அது இல்லாமல் ஸ்ட்ரெஸ், நாய் இருக்கிறனாலையும் சிலவங்களுக்கு வந்து அதை எப்பயும் காலையில் எழுந்திரிச்சு ஒரு வாக்கிங் கூட்டு போகணும், சாப்பாடு வைக்கணும், அந்த மாதிரி உள்ள ஸ்ட்ரெஸ் நிறைய இருக்கும். ஸோ அதனால அது அதுக்குள்ள ஆள்களை வச்சுக்கணும். இல்லை நம்ம கொஞ்ச நாளைக்கு நாயை வந்து வேற யார்ட்டையாவது கொடுத்து வளர்க்கறனால தப்பு இல்லை. அப்புறம் நான் சொல்றது இந்த முக்கியமான இந்த டாக்ஸோபிளாஸ்மோசிஸ் மெயினாக பூனையில தான் இருக்கும், பட் நாயிலையும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நாய்களுக்கு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அதுங்க போற மோஷன், அதோட உடம்புல இருந்து வெளியேற எந்த ஒரு இதையும் நம்ம தொடாமல் இருக்கணும். தொடாமல் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கடைசி ஏழாவது பிசிக்கல் சேஃப்டி. சில நாய்கள் வந்து ராஜபாள நாய், அது மாதிரி பெரிய பெரிய நாய் இருக்கும். அது வந்து பொறாமையிலையோ இல்லை ஏதோ ஒரு கோபத்தினாலேயோ நம்ம மேல ஆடும்போது வயிற்றுல குழந்தைய வந்து இடிச்சிட வாய்ப்புகள் இருக்கும், இல்லை நம்ம கீழே விழுந்துற வாய்ப்பு இருக்கும். ஸோ இதுங்க எல்லாமே கரெக்டாக நம்ம பின்பற்றினா நாய்க்குட்டியோ இல்லை பெரிய நாயோ இல்லை பூனைக்குட்டிகளோ வளர்க்கலாம். ஆனால் இந்த எச்சரிக்கை கட்டாயம் வந்து எல்லாரும் கடைபிடிக்கணும். கர்ப்பிணியாகிறதுக்கு முன்னாடி இருந்தே கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.